நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இழந்தென்றல் உன்மீது பண்பாடும் இளவேனில் உன் வாசல் உன் மீது பண்பாடும் நலம் வாழ என்னாலும் என் வார்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் ஹோஹோ ஹோ ஹோஹோ மனிதர்கள் சீலனே சில நேரம் பிழையாகலாம் எழுதிய அன்பு இலக்கியம் தவறாகலாம் வீரர்களை தாண்டி வளர்ந்ததை கண்டு நகங்களை நாமும் நறுக்குவதுண்டு இதில் என்ன பாவம் எதற்கிந்த சோ என்னாலும் என் வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள் கிழக்கினில் தினம் தோன்றும் கதிரானது மறைவதும் பின்பு உதிப்பதும் மரபானது கடல்களில் நிலவினை நம்பி இரவுகள் இல்லை விளக்குகள் காட்டும் வெளிச்சத்தின் எல்லை ஒரு வாசல் மூடி மறுவாசல் வைப்பான் இறைவன் நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வா இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இளந்தென்றல் உன்மீது பண்பாடும் இளவேனில் உன் வாசல் வந்தாடும் இழந்தென்றல் உன்மீது பண்பாடும் நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள்